Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஈஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் சில விஷயம் வந்து நம்ம கையை மீறி போவோம். அந்த விஷயத்தை வந்துட்டு எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிற பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். சில எக்ஸாம்பிளோட சொல்கிறேன். இன் ஃபஸ்ட்டு நம்ம வீடியோ கிளியர் பண்ணலாம். என் ஃப்ரெண்டு வந்துட்டு இப்போ ஒரு எங்கள் ஊரில் வந்துட்டு ஒரு டெவலப்பிங் ஏரியான்னு வச்சுக்கலேன். அந்த ஏரியாவில் வந்துட்டு ரோட்டு கடை அதிகமாக போட்டுட்டு இருந்தாங்க. ஒவ்வொருத்தங்களா வந்துட்டு ரோட்டு கடை போடும்போது இவனும் வந்துட்டு சரி நம்மளும் வந்துட்டு அந்த பிஸ்னஸ் பண்ணுவோம். அவன் ஒரு வேலையில் இருந்தான், வேலையை குவைட் பண்ணிட்டு சரி நம்மளும் அந்த பிஸ்னஸில் வந்து ஃபுட் பிஸ்னஸில் வந்து இறங்கலாம்னு சொல்லிட்டு அவனும் வந்து ரோட்டில் வந்து கடை போட ஆரம்பித்தான். அவங்க ரோட்டில் வந்து கடை போடும்போது பக்கத்து கடைக்கும் இவனுக்கும் சண்டை வந்துக்கிட்டே இருந்தது, எப்பயும் போல் வழக்கம் போல். சரி இந்த சுச்சுவேஷனில் வந்துட்டு என்ன பண்ணுறது எப்படி பண்ணுறதுன்னு அவனுக்கு தெரியாமல் அப்படியே போய்கிட்டு இருந்தது. ஒரு கால ஒரு நேரத்தில் என்ன ஆச்சுன்னா, அவன் என்ன பண்ணான்னா, சரி நம்ம வந்து நம்ம வீடு இதே லைனில் தான் இருக்குது, நம்ம வீட்டுக்கு முன்னாடியே வந்துட்டு அந்த கடையை வந்து நம்ம அமைச்சிக்கலாம், இங்கே வேண்டாம், இவங்களோட சண்டை போட்டுக்கிட்டே இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த இடத்த விட்டு போயிட்டான். அந்த இடத்த விட்டு போன உடனே இப்போ வந்துட்டு வழக்கம் போல் அந்த கடையை வந்து நல்லா ரன் ஆகிட்டு இருந்தது. இவன் கடை கொஞ்சம் சுமாராக ரன் ஆகிட்டு இருந்தது. ஏன்னா அந்த டெவலப்பிங் ஏரியாவிலேருந்து கொஞ்சம் தள்ளி இருந்தது இவன் வீடு. அதனால் வந்துட்டு அவன் வீட்டுக்கு கீழே வந்து ஷெட்டு போட்டு அந்த வீட்டை வந்து ரெடி பண்ணி அவன் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டு இருந்தான். இப்போது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் அந்த ஏரியாவுக்கு பக்கம் போகிறேன். அந்த சமயத்தில் என்னாச்சுன்னா, அந்த டெ டெவலப்பிங் ஏரியாவில் வந்துட்டு ரோட்டில் கடை போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த கடையெல்லாம் எடுக்க சொல்லி எடுக்க சொ எடுத்துட்டு அங்கே வந்து ஒரு டிச்சு சாக்கடை ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கோம், இல்லை ஏதோ ஒரு ப்ராசஸுக்காக வந்து எல்லா கடையுமே எடுக்க சொல்லிட்டாங்க. இப்போ வந்துட்டு என் ஃப்ரெண்டு வந்துட்டு என்னடா இவங்களோட சண்டை போட்டுட்டு இருக்கோம், நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே இருந்து தேங்கி போயிருந்தாலோ இல்லை சண்டை போட்டு நம்ம இன்னும் வந்துட்டு அவங்களோட எப்படி வேணாலும் சண்டை போட்டுட்டு நம்ம இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அதே இடத்துல இருந்திருந்தாலும் அவனுக்கு அந்த பிரச்சனை கொஞ்ச நாள் கழிச்சு வந்திருக்கும். இப்போ வந்துட்டு அவனோட சொந்த இடத்துல வந்து அவன் கடை போட்டு அவன் வந்து ரன் பண்ணும்போது இப்போ வந்து யாருமே வந்துட்டு அவனை வந்துட்டு இங்கேருந்து போங்க அப்படின்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க. இப்போ வந்துட்டு அங்கே இருக்க கடைகள் எல்லாம் இப்போ அவனோட சண்டை போட்டவங்க மட்டும் இல்லாமல் அந்த சைடில் இருக்க எல்லா கடைகளும் வந்துட்டு எடுக்கிற மாதிரி போயிடுச்சு. இப்போ அவங்களோ அவங்களோட கஸ்டமர்லாம் இப்போ வந்து பாதிக்கப்படுவாங்கல்ல. இப்போ அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, நேற்று ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி அவங்க கடை இல்லைன்னா அப்போ வேறு இடத்த தேடி கண்டுபிடிச்சி அவங்க கஸ்டமருக்குலாம் தெரியப்படுத்துறதுக்குள்ளார இவன் வந்துட்டு இப்போ அந்த டெவலப்பிங் ஏரியாவிலேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கான்ல, அந்த இடத்துக்கு வந்து இப்போ வந்து மக்கள் மூவ் ஆக ஆரம்பிச்சிருவாங்க, அவங்ககிட்ட வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால வந்துட்டு நம்ம ஒரு சுச்சுவேஷனில் வந்து மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதுலேருந்து மூவ் ஆன் ஆக கற்றுக்கணும். இல்லை அங்கேயே நின்றுட்டு இருந்தோம்னா தேங்கி போயிட்டேன்னா அவங்களோட சண்டை போட்டுட்டு இல்லை இல்லை நம்மளால எதுவுமே சாதிக்க முடியாது அப்படின்னு நினச்சோம்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்த சுச்சுவேஷன் என்னென்னா, இப்போ வந்துட்டு நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்காக தஞ்சாவூர்லேருந்து கோயம்புத்தூர் வந்து காரில் வந்து போய் ப்ராஜெக்ட்லாம் முடிச்சுட்டு நைட்டு வந்து ட்ராவல் நைட் ட்ராவல் வந்துட்டு நான் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ நைட் ட்ராவல் பண்ணிட்டு வரும்போது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, காரில் தான் வந்திருந்தோம். அப்போ என் ஃப்ரெண்டு வந்து கார் வச்சிருந்தான், அவன் கற்றுக்கிட்டான். அவன் வந்து நான் எங்களோட ஒரு ரெண்டு வயசு சீனியர், அதனால் வந்து ஃப்ரெண்டு தான் சொல்லுவான்.
ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் வந்துட்டு அவனோட காரில் வந்து ட்ராவல் பண்ணி நைட் வந்துட்டு இருக்கும்போது ப்ராஜெக்ட் விஷயம்லாம் முடிச்சுட்டு நைட் வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருந்தோம். நைட்டு நாங்கள் மூணு பேர் பின்னாடி வந்து படுத்துட்டோம். ஃபைவ் சீட்டர் ஃபோர் சீட்டரு அது காரில் வந்துட்டு நாங்கள் பின்னாடி மூணு பேர் வந்துட்டு சாஞ்சி படுத்து தூங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். முன்னாடி மட்டும் அவன் என்ன சொல்லிட்டான், எனக்கு தூங்காமல் ஒரு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். அவன் வந்து முன்னாடி ஒருத்தன் உட்காந்துதான், என் ஃப்ரெண்டு வந்து ட்ரைவ் பண்ணிட்டு இருந்தான். இப்போ வந்து ட்ரைவ் பண்ணிட்டு இருக்கும்போது நான் வந்து கரெக்டாக அந்த நடுவில் கீர் மாற்றுவாங்களே அதுக்கு பின்னாடி வந்து சீட்டில் நல்லா உட்காந்தேன் சென்ட்ரல் பொசிஷனில். இப்போ வந்து ரெண்டு பேர் சைடில் இருக்காங்க. அப்படி வந்து ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டு இருக்கும்போது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நடுவில் வந்துட்டு பேரிகேட்டர் மாதிரி ஒரு லைனை வந்து பிரித்து அங்கே ரோடு வேலை நடந்துகிட்டு இருந்தது. இப்போ இல்லை, ஒரு ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ வந்து என்ன பண்ணோம், ஒன் வேல வந்து மாறி போகும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, ஏத்தாப்புல லாரி வந்துருச்சு. ஓகேவா? ஏத்தாப்புல லாரி வந்தோடனே இவன் பிரேக் அடிச்சிட்டான். இந்த பிரேக் அடிச்சோடனே நான் உடனே முழிச்சு நான் பார்த்துட்டேன். இவனுங்க ரெண்டு பேரும் என்னோட தூங்கினவன் தூங்கிட்டு தான் இருக்கான். ஃபர்ஸ்ட் சீட்டில் இருக்கவன் அவன் தூங்கக்கூடாதுன்னு அவன் கண்டிஷனாக சொன்னதுனால அவன் தூங்கலை. ஏன்னா நானும் எனக்கும் தூக்கம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால வந்துட்டு அவனும் வந்து தூங்காமல் இருந்தான் அந்த சுச்சுவேஷனில். இப்போ வந்துட்டு நானும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் இருந்தேன். அப்புறம் நான் எந்திரிச்சு பார்த்தேன். அந்த சுச்சுவேஷனில் எனக்கு கார் ஓட்ட தெரியாது, பின்னாடி தூங்கிட்டு இருக்க ரெண்டு பேருக்குமே கார் ஓட்ட தெரியாது. இப்போ மே முன்னாடி உட்காந்துருக்கோம், அவனுக்கும் அப்போ தான் வந்து பழகிட்டு இருக்கான். அவன் மட்டும் தான், என் ஃப்ரெண்டு மட்டும் தான் கார் ஓட்டான். இந்த சுச்சுவேஷன் என்ன ஹேண்டில் பண்ணணும்னா, நான் அப்படியே படுத்து அமைதியாக தூங்கிட்டேன். என்ன நடந்தாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஏன்னா எனக்கு அந்த ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணுறதுக்கு எனக்கும் தெரியாது. அவன் வந்துட்டு அவன் மேலேயும் தப்பு இல்லை, அந்த லாரிக்காரங்க மேலே ஒன் வே மாற்றினதுனால அது வந்து மாறி போகும்போது அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்தது. அந்த ஹேண்டில் வந்துட்டு அவன் அப்படியே பண்ணிட்டான். அடுத்த நாள் வந்துட்டு அங்கே முழிச்சிருந்தான் பார்த்தீங்களா, அவன் வந்து சொன்னான் இது மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிருக்கும்டா அப்படின்னு சொல்லி சொன்னான். நான் ஒன்று சொன்னேன், நான் பார்த்துட்டேன்டா, பார்த்துட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா, நான் படுத்து தூங்கிட்டேன் திரும்பியும். நான் என் கையில் வந்துட்டு அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு என்கிட்ட எந்த இதுவும் கிடையாது, நான் படுத்து தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனால் அந்த அப்போ வந்துட்டு அந்த அளவுக்கு மெச்சூர் கிடையாது. நான் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, நான் தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ தான் அதுக்கு அதுக்கான அளவு வந்து இப்போ மெச்சூரிட்டி வந்து இப்போ தான் தெரியுது. இப்போ சமீபத்தில் என்னன்னா, நான் மளிகை கடை வச்சிருக்கோம். அந்த மளிகை கடைக்கு வந்து ஜாமான் எடுத்துகிட்டு வரும்போது முந்திரி பருப்பை வந்து பையில வச்சு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இப்போ பையில மாட்டி வச்சுட்டு இருக்கும்போது காலையிலேயே வந்துட்டு வியாபாரம் வந்துருச்சு. வியாபாரம் வந்து பண்ணிட்டு இருக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, பையில முந்திரி பருப்பு முந்திரி பருப்பு இருக்கிறத வந்து குரங்கு பார்த்துருச்சு. குரங்கு பார்த்துட்டு வந்துட்டு அந்த முந்திரி பருப்பை எடுத்துட்டு ஓடிடுச்சு. ஒரு சமயத்துல வந்து அந்த குரங்கை துரத்திட்டு நான் ஓடினேன். அதுக்கப்புறம் அது வந்துட்டு ஒரு மூணு மாடி உயரத்துல போய் உட்காந்துருச்சு. அந்த உயரத்துல வந்துட்டு அந்த முந்திரி பருப்பை வந்து சாப்பிடும்போது என்னால் அங்கே போய் மாடி போய் அங்கிட்டு படியெல்லாம் இல்லை, அதனால ஏறி போய் அதை வந்து பிடிங்கிட்டு வரவும் முடியாது. என்ன பண்ணேன்னா, கூலாக வந்துட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து ஜாமான் கொடுத்துட்டு அந்த சுச்சுவேஷனை கடந்து போயிட்டேன். சில சமயம் லாஸும் ஏற்படும், சில சமயம் வந்து நம்ம லைஃப்பில் வந்துட்டு பெரிய ஆக்சிடென்ட்லேருந்து தப்பிக்க முடியும். ஸோ எல்லா ஒரு விஷயமும் வந்துட்டு ஒவ்வொரு இடத்துல இருந்து நம்ம மாறும்போது நமக்கு தேவையான விஷயங்கள்லாம் வந்து மாறும். அதனால் ஒரு சுச்சுவேஷன் உங்கள் கையை விட்டு மீறி போகுதுன்னா அதை விட ட்ராவல் பண்ண கற்றுக்குங்க. இல்லை அதுலேருந்து எப்படி என் ஃப்ரெண்டு வெளியே வந்தான் பார்த்தீங்களா, அந்த கடையிலேருந்து சண்டை போட்டுட்டு வெளியே வரும்போது அது மாதிரி வெளியே வந்துட்டு அடுத்த இடத்துல வந்துட்டு நம்ம பிஸ்னஸை டெவலப் பண்ணணும்னா பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறது. இப்போது ஒரு ஒரு சில விஷயத்தில் என்ன மாதிரி ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த இதில் வந்துட்டு யாருக்கும் கார் ஓட்ட தெரியாது. என் ஃப்ரெண்டு மட்டும் தான் ஓட்டிகிட்டு இருக்கான். அவனுக்கும் தூக்கம்லாம் வரல. அது அவன் மேலேயும் தப்பு கிடையாது, அவங்க டிரைவர் எல்லா மேலேயும் தப்பு கிடையாது. அதனால வந்துட்டு அந்த சுச்சுவேஷனை வந்துட்டு நம்ம கடந்து போகவும் கற்றுக்கணும். ஒரு சில விஷயத்தில் இது லாஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு நம்ம வாட்டி இருந்தோம்னா நம்ம கையை மீறி போகிற விஷயத்த வந்துட்டு ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு விதத்தை ஹேண்டில் பண்ண முடியும். ஒவ்வொருத்தனும் எப்படி சொல்கிறது, பக்குவப்படுற விஷயம் தான். அந்த பக்குவப்பட்டோம்னா நம்ம வந்துட்டு நம்ம லைஃப்பை வந்துட்டு மாறிக்கிட்டே போயிட்டு இருக்கலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயமா நம்ம வந்து கற்றுக்க தான் போகிறோம். லைஃபுங்கிறது ஃபுல்லாகவே கற்றுக்கிறதுக்கான ஜேர்னி தான். ஒரு சில விஷயத்தில் வந்துட்டு இப்போ வந்துட்டு மைக்ரோசாஃப்டோட பில்கேட்ஸ் இருக்கார்ல, அவரோட ஃப்ரெண்டும் அவரும் வந்துட்டு ஒரே ஸ்கூலில் தான் படித்தாங்க. அவருக்கு வந்து கம்ப்யூட்டர் கிடச்சதுனால தான் இவ்வளோ வந்து பெரிய ஆளான்னு சொன்னார். அவரோட ஃப்ரெண்டும் வந்துட்டு அவரோட வந்து ப்ரில்லியண்ட்டாக இருந்தார். ஆனால் அவர் வந்து ஆக்சிடென்ட்டில் இறந்து போயிட்டார். ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம கையை மீறி மீறி போகிற நடக்கிற விஷயங்களை வந்துட்டு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பொறுத்திருந்து வேடிக்கை பார்க்கலாம். இல்லைனா வந்துட்டு அதுலேருந்து மூவ் ஆன் ஆகிட்டு அடுத்த ஸ்டெப்ஸ்களை எடுத்து வச்சுட்டு நம்ம போக வேண்டியதுதான். அது மாதிரி தான் நம்ம லைஃப்பில் ஒவ்வொரு விஷயமும் நம்ம கையை மீறி போகும்போது அமைதியாக வேடிக்கை பார்க்கலாம். இல்லைனா வந்துட்டு அந்த விஷயத்துலேருந்துட்டு வேறு விஷயத்துக்கு டைவெர்ட் ஆகி அந்த விஷயத்தை வந்து மூ அந்த ப்ராப்ளத்துலேருந்து சால்வ் ஆகி வெளியே வந்துடலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் கையை மீறி போகிற விஷயத்துல வந்துட்டு டைவெர்ட் பண்ணி போகிறத பாருங்கள். இல்லைனா அந்த விஷயத்தோட பெட்டரான விஷயம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்காக அந்த விஷயத்தை விட்டு உங்களை வந்து தள்ளி வைக்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு அந்த லைஃப் வந்துட்டு ஜாலியாக எடுத்துக்கோங்க. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.